அன்பு குழந்தைகளே, அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, நண்பர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். சுந்தரம் யோகக்ஷேமம் வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொன்ன ஒரு வேதாந்த தத்துவம் பொதிந்த ஒரு கதை. இரு பறவைகள். பொன்னிறச் சிறகுகள் கொண்ட இரு பறவைகள் ஒரு மரத்தில் அமர்ந்திருந்தன. மேற்கிளையில் இருந்த பறவை அமைதியாக, கம்பீரமாக தனது மகிமையில் ஆழ்ந்திருந்தது. கீழ்கிளையில் இருந்த பறவை பரபரப்பாக இருந்தது. சில வேளை இனிப்பான பழங்களையும் சில வேளை கசப்பான பழங்களையும் தின்று கொண்டிருந்தது. ஒரு முறை கீழ்ப்பறவை மிக கசப்பான பழம் ஒன்றை தின்ன நேர்ந்தது. அப்போது அது சற்று நிதானத்துடன் மேற்கிளையில் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் பறவையை பார்த்தது. ஆனால் சிறிது நேரத்தில் மேற்பறவையை மறந்துவிட்டு மரத்தில் இருக்கும் பழங்களை மீண்டும் முன்போல் தின்னலாயிற்று. மறுமுறையும் கசப்பான பழம் ஒன்றை தின்ன நேர்ந்தது. உடனே சற்று பறந்து சில கிளைகளை கடந்து மேற்பறவையின் அருகே போயிற்று. இப்படி பல தடவை நிகழ்ந்தது. பிறகு கீழ்ப்பறவை மேற்பறவையின் அருகே சென்று அமர்ந்து தன்னையே மறக்கலாயிற்று. அதனால் இரண்டு பறவைகள் என்ற எண்ணம் அதற்கு இல்லாமல் போயிற்று. அமைதியான கம்பீரமான அந்த மேலான பறவையே தான் என்ற எண்ணம் அதற்கு ஏற்பட்டது. தனது மகிமையிலேயே அது ஆழ்ந்தது. கதை முற்றிற்று. கேட்டமைக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.